அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 28/02/2024 சோபகிருது வருடம் மாசி மாதம் 16ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:29 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்கள் சுமூகமானதாக நடக்கும். நீங்கள் உற்சாகமான மனநிலையில் காணப்படுவீர்கள். வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகை காணப்படலாம். அவர்களோடு சேர்ந்து மகிழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டம் உங்களது பக்கம். பணியை பொறுத்தவரை உங்களது கடின உழைப்பின் மூலமாக இன்று பணியில் வளர்ச்சி காண முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நல்ல மனநிலையில் காணப்படுவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு அதிகமானதாக காணப்படுகிறது. பாதுகாப்பான பொருளாதார நிலை காணப்படும். பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் நீங்கள் சிறப்பான ஆரோக்கியத்தை காண்பீர்கள். எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமை மிகவும் அவசியம். பிறருடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி குறைந்து காணப்படுகிறது. பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் உங்களது துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். உங்களது ஆழமான உறவை தக்க வைத்துக் கொள்ள துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சாதகமானதாக காணப்படாது. உங்களால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு பண உதவி செய்வதன் மூலமாக இன்றைய நாளை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பல்வலியால் இன்று நீங்கள் அவதிப்படலாம். பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையாது. சவால்களை எதிர்கொள்ள வேண்டி இருப்பதால் உங்களது உணர்ச்சிகளில் கட்டுப்பாடு இன்றி இருப்பீர்கள். பொறுமை மிகவும் அவசியம். மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை விளக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணிகள் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளை திறமையாக கையாள வேண்டியது கடினமாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நேர்மறை எண்ணம் காரணமாக துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள்.
இதனால் உறவில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குறைந்த அளவு பணமே சம்பாதிக்க முடியும். பணத்தை சேமிப்பதும் கடினமாக தெரியலாம். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிற்று வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தியானம் மேற்கொள்வதும் பிரார்த்தனை செய்வதும் சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது கொள்கைகளில் வெற்றி பெறுவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை வெளிக்கொணரக்கூடிய நாளாக அமைகிறது. முக்கியமான முடிவுகளை எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை செயல்திறன் மூலமாக திறமை வெளிப்படும் நாள். இன்று தொடர்ந்து முயன்று உங்களது திறமைகளை நிரூபிக்க கடுமையாக போராட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உங்களது துணையிடத்தில் இதனை வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சிறப்பானதாக காணப்படும். பணத்தை சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். இன்று ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது கூடுதல் கவனம் தேவை. பிறருடன் பேசும்போது யோசித்து கவனமாக பேச வேண்டும். பிரார்த்தனை மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். எதிர்மறை உணர்ச்சிகளை உங்களது துணையிடத்தில் காட்டாமல் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் போதிய அளவிற்கு இருக்காது. பிரியமான ஒருவருடைய உடல்நலத்திற்காக திடீர் செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலமாக குணமடையலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். யதார்த்தமாக இருக்க வேண்டும். உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் உங்களுக்கு வருத்தம் உண்டாகும். அவர்களை தவிர்த்தல் மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. கடினமாக உழைத்தாலும் பணிக்கு அங்கீகாரமும் நற்பெயரும் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது அமைதியாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் கட்டுப்பாட்டை இழந்து காணப்படுவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. பொறுப்புகள் அதிகரிக்கும் காரணத்தால் அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கழுத்தில் விரைப்புத்தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைவதற்கு சாதகமான நாளாக இருக்காது. உங்களுக்கு கவலையை இது உண்டாக்கலாம். எதிர்மறை எண்ணங்களை விலக்க நீங்கள் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக சோர்ந்து காணப்படுவீர்கள். இன்று பணிகளை திறமையாக திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டும். நல்ல வளர்ச்சிக்கு இது வழிகாட்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணை இடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டும். சேமிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவில் கவனம் தேவை. நல்ல ஆரோக்கியத்தை தக்க வைக்க காரமான சூடான உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது முயற்சிகளில் வெற்றி காண கடுமையாக உழைக்க வேண்டும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலமாக நற்பெயரை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமைகளை வெளிக்காட்டுவீர்கள். பணிக்கான நன்மதிப்பையும் நற்பெயரையும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் இன்று அதிர்ஷ்டம் காணப்படும். உங்களது வங்கி இருப்பு அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய தன்னம்பிக்கை காரணமாக துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இந்த அணுகுமுறை நல்ல ஆரோக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. சிறிய முயற்சிகளில் உங்களது இலக்குகளை அடைவீர்கள். புதிய முதலீடு லாபகரமானதாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சுமூகமான நிலை காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வதன் காரணமாக துணையுடன் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தின் வளர்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் நிறைந்த மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படாது. உங்களை உற்சாகமாக வைத்துக்கொண்டு மற்றவரையும் மகிழ்விக்க வேண்டும். எது வந்த போதிலும் சமநிலையோடு ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக பணியில் சில அதிருப்தி காணப்படலாம். மேல் அதிகாரிகளால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். பணிகள் இறுக்கமாக காணப்படும். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் குழப்பமான உணர்வு காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவானதாக காணப்படும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காது. மனதில் காணப்படக்கூடிய குழப்பம் காரணமாக வளர்ச்சி பாதிக்கப்படலாம். நல்லதை மேம்படுத்த இது உகந்தது அல்ல. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறந்த பலன்கள் காணப்படாது. அதிக பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நட்பு முறையுடன் அணுகுவதன் மூலமாக உறவில் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். உங்களது உடனடி தேவை பூர்த்தி செய்ய போதிய அளவு பணம் காணப்படாது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று நன்மையான பலன்கள் நடக்கும். கடின உழைப்பிற்கான பலன்களை பெறுவீர்கள். இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளில் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் காணப்படும். புத்திசாலித்தனம் மற்றும் செயல்திறன் காரணமாக வெற்றிகரமான பலன்கள் கண்டு பிறருடைய நன்மதிப்பை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். உங்களது துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சாதகமான நிதி நிலைமை காணப்படும். பண தேவைகளை எந்தவிதமான இடையூறுமின்றி நிறைவேற்றுவீர்கள். அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.